அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன எதுவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி, என் நாட்டுக்கு நிறைவா போற்றி. விதை பதினெட்டு பார்ப்பதற்கு முன் ரெண்டு முக்கியமான விஷயங்கள். ஒன்று, அந்த ஆண்டாள் வாஸ்து அப்படின்ற ஒரு விஷயம்லாம் நான் ஒரு ஸ்பெசிஃபிக்காக பாதையில் போயிட்டு இருந்தேன். ஆனால் ஒரு ஆலமரமாக அது உருவாக்குன்ற எண்ணம்லாம் எனக்கு இருந்ததில்லை. It's so happened, அது நடந்துருச்சு, மகிழ்ச்சி. அதை வந்து இப்போ வந்து யார்கிட்ட கொடுக்கணுமோ அவங்கள்ட்ட கொடுத்துட்டேன். எனக்கும் அதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. ஆண்டாள் வாஸ்துக்கும் நான் வந்து தொடங்கி இருக்கேன், தொடங்கி நடத்திருக்கலாம். இப்போ அது வந்து ப்ராப்பராக அதை நிர்வாகம் பண்ணுறவங்க கைக்கு போயிடுச்சு, ஒரு செட் ஆஃப் பீப்புள். ரெண்டாவது வந்து அதோடைய துணை நிறுவனம் தான் வந்து ஆண்டாள் ஸ்ரீ ஆண்டாள் பக்தர்கள் பேரவை. அதுலேயும் வந்து நான் ஃபவுண்டராக இருந்தேன், சேர்மனாக இருந்தேன், ரிசைன் பண்ணிட்டேன். அஃபிஷியலாக வந்து டெக்னிக்கலாக ரிசைன் பண்ணிவிட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிட்டு இப்போ அதுவும் வந்து ஒரு தனி அமைப்பிட்ட போயிடுச்சு. இன்ஃபேக்ட் அதில் வந்து ஒரு பதினஞ்சு பேர் எங்கள் டீமை சேர்ந்தவங்களும் ஒரு ஐந்து பேர் வெளியாட்கள், லைக் வந்து பரத் சீனிவாஸ், அப்புறம் வந்து கார்த்திகேயன் சார், கோயில்பட்டி புஷ்பராஜ், இது போல் அவுட் சைடர்ஸ். அவங்க வந்து வாஸ்துவாக ட்ராவல் எங்கள் கூட ட்ராவல் பண்ணியிருக்க மாட்டாங்க. பெருங்குடி பாலாஜி போன்றவர்களாம். அவங்களாம் நாங்கள் வந்து இப்போது அதை ஆட் பண்ணணும், உள்ளே கொண்டு வரணும். ஏன்னா அது வந்து அப்போ தான் அந்த கொண்டு வந்தால் தான் டிரான்ஸ்பரன்சி இருக்கும் கணக்கு வழக்குகளில். நாங்கள் எங்களுக்கு மட்டும் அப்படின்னா அது சரியாக இருக்காது அப்படின்றது. ரெண்டாவது, நான் வந்து என்னோட நண்பர்கிட்ட சொன்னது, இப்போ பதவிக்கு வந்து பொதுவாக நான் இருந்ததுனால என்கிட்ட யாராவது கேட்பாங்க, நான் சொல்கிறேன் ரூலர்ஸ் கால், நீங்கள் எடுக்கிறதான் டிசிஷன் சொல்லிட்டேன். ஸோ இன்னும் செவனே இருக்கும்ன்றதால தான் அது விஷயம். ரெண்டாவது, நான் அரசியல் சார்ந்து இருக்கிறதுனால இங்கே பேசுவேன், அங்கே பேசுவேன், எனக்கு தெரிஞ்சவங்க எல்லா இடத்துலையும் இருக்கிறதுனால நான் ஒரு அமைப்பு, ஒரு முக்கிய அமைப்போட மாநில தலைவராக இருக்கிறதுனாலையும் நான் இந்த துணை அமைப்பு வேண்டாம் எனக்கு, அது இதனால் மற்றவங்களுடைய லைஃப் பாதிக்கப்படக்கூடாது, நல்லதோ கெட்டதோ அது என்னோட போட்டோம் அப்படின்றது தான். இருந்தாலும் என்னோட கான்டாக்ட் வந்து ரொம்ப பெரிய கான்டாக்ட் இல்லையா, அந்த அதோடைய நிறை நிறைய நான் செய்த நிறைவான விஷயங்கள், எங்கள் டீம் செய்த நிறைவான விஷயங்களால ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது. கோவிட் காலங்களில், கொரோனா காலத்தில் அந்த சுவாசத்திற்கு ஆக்சிஜன் இல்லாமல் இறந்து போன உயிர்கள் ஏராளம் நம்ம தமிழ்நாட்டில், சென்னையில் எனக்கு தெரிஞ்சவங்க நிறைய பேர் உண்டு. அப்போது அந்த டைமில் ஒரு முந்நூறு ஆக்சிஜன் கான்சன்ட்ரேட்டர் தலா எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் ஒரு லட்ச ரூபா, அப்போ ரொம்ப ஜாஸ்தி அது ரேட். அது யூஎஸ் வந்து தெரிவித்து இலவசமாக அரசு மருத்துவமனைக்கும் தேவைப்பட்டவங்களுக்கும் கொடுத்தோம். இப்போது என்னவோ தெரியல, ஒரு ஒரு டெல்லியில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஆக்சிஜன் கான்சன்ட்ரேட்டர் இருக்குது. ஒரு பெரிய ஒரு அமைப்பு. அந்த அமைப்பு அது வந்து எங்களிடம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதாவது என்னென்னா, நீங்கள் நாங்கள் யாருக்கும் தனியாக கொடுக்க போகிறதில்ல, விற்க போகிறதில்ல. அது வந்து யாருக்கெல்லாம் நீடோ, இப்போ தஞ்சாவூர் ஒருத்தவங்க நீடுன்னு கேட்டாங்க, கொடுத்து வாங்கிப்போம், எந்த வித கட்டணமும் கிடையாது. மேபி அந்த ப அந்த ஆட்டோவில் அனுப்பிச்சு ஆட்டோவில் திரும்ப வரதுக்கான கட்டணத்தை வேணால் நம்ம வசூலிக்கலாம் ஒழிய, இது முழுக்க முழுக்க இலவச சேவையாக எங்களுடைய மக்கள் வழங்க போகிறாங்க.
ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு நூறு இரநூறு ஆக்சிஜன் ஆக்சிஜன் கான்சன்ட்ரேட்டர் வைக்க போகிறோம். ஏன்னா வந்து அதுக்கு வந்து வாடகை கொடுக்க முடியாதவங்க எவ்வளோ பேர் இருப்பாங்க அந்த பூமியில். இன்னும் ஆக்சிஜன் தேவைப்படுறவங்க வந்து இது வந்து ஒரு இது ஒரு விலை ஐம்பதாயிரம் வந்து எழுபதாயிரம் ரூபாய் இருக்கும். நான் உங்களுக்கு சொல்கிறது ஒன்று ரெண்டு இல்லை, கிட்டத்தட்ட ஏறத்தாழ எண்பதாயிரம் ஒரு எண்பதாயிரம் ரூபாய்க்கு அந்த டைமில் இருந்த ஒரு விலை உள்ள ஒரு பொருள் ஏறத்தாழ ரெண்டாயிரம் நம்பர், ஒரு எண்பது நம்பர் தான் குறைவு. நாங்கள் வந்து கையாள போகிறோம். எங்கிட்ட முழு முழு பொறுப்பையும் கொடுக்குறாங்க. அது ஆண்டாள் பக்தி, ஆண்டாள் பக்தர்கள் பேரவை தான் அதை டீல் பண்ண போகிறாங்க. ஸோ உங்கள் ஊரில் எங்கள் எங்கள் ஊருக்கும் ஆக்சிஜன் கான்செப்ட் கொஞ்சம் கொடுத்து வைங்க. ஃபியூச்சர் நாளைக்கு கொரோனா மறுபடியும் திரும்பி வந்தோம்னா தெரியாதுல்ல, யாருக்கு தெரியும். அதனால் இப்போயே எக்யூப் பண்ணிக்கிறோம். இன்னொரு முறை அந்த தவறு நம்ம ஆக்சிஜனால் மக்கள் உயிரிழக்கக்கூடாதுன்ற ஒரு த ஒரு விஷயத்தை நோக்கி நான் நகர்றோம். ஸோ யாராவது இருந்தாங்கன்னா நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், எங்களுடைய ரிஜிஸ்டர் ரிஜிஸ்டர் நம்பர் ரெண்டு தான். ஒன்று nine double four two six three six three six three, இன்னொன்று nine one five zero six two three six two three. Call பண்ணி எங்கள் ஊருக்கு வேணும் கொடுங்க, நாங்கள் பத்திரமா பார்த்துக்கிறோன்னா உங்களை நம்பி நான் கொடுக்குறேன். ஏன்னா என்னை நம்பி கொடுக்குறாங்க இன்னொருத்தன், ஏன்னா எங்களை நம்பி, எங்கள் டீமை நம்பி. ஒன்று. ரெண்டாவது ரொம்ப முக்கியமான விஷயம், பாண்டிச்சேரியில் மே பன்னிரெண்டு programme confirmed. Number nine one five zero six two three six two three, தொண்ணூத்தொன்று ஐம்பது அறுநூற்றி இருபத்தி மூணு அறுநூற்றி இருபத்தி மூணு, சுகன்யா கன்வென்ஷன் சென்டர், முதலியார்பேட். திரும்பவும் சொல்கிறேன், nine one five zero three sorry மன்னிச்சுக்கோங்க, nine one five zero six two three six two three. ஒரு சந்தோஷத்தில் அந்த வா ஒரு எக்ஸ்ட்ரா நம்பர் வந்துடுச்சு, மன்னிச்சுங்க. தொண்ணூத்தொன்று ஐம்பது அறுநூற்றி இருபத்தி மூணு அறுநூற்றி இருபத்தி மூணு கூப்பிட்டு ரெஜிஸ்டர் பண்ணி எவ்வளோ பேர் வேணால் வாங்க, கட்டணம் இல்லை. அது தூங்குறதுக்கு வர வேண்டாம், ஏதாவது யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். உங்கள் ப்ராடக்டை வந்து ப்ளேஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால், பொசிஷன் பண்ணுறீங்க, நான் வந்து அட்வர்டைஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அதற்கு கட்டணம் உண்டு. கட்டணம் கொடுத்துட்டு நீங்கள் அட்வர்டைஸ் பண்ணீங்க. ஸ்டேஜில் வந்து பேக் ட்ராப்பில் என் பேனர் தொங்க விடணும். ஏன்னா வந்து ஆயிரத்தி இரநூறு பேர் உட்காரலாம் அந்த மண்டபத்தில். பியூர் ஃபுல் என்ன சொல்கிறது, ஒரு ஒரு டிவைன் அட்மாஸ்பியர். அது வந்து அங்கே அன்னை ஆசிரமம் இருக்கு இல்லையா, ஒரு பியூர் டிவினிட்டி ஒரு ப்ராசஸாக இருக்கும். நம்பர் ரெண்டு, கம்ப்ளீட் ஏசி. ஸோ வெயிலில் வந்து பயப்பட வேணாம், ஏசி ஹால் இருக்குது. வரக்கூடியவங்க முதல் நாளே வந்துட்டிங்கன்னா கம்ஃபர்டபுளாக இருக்கும். காலைல ம மதிய உணவு கன்ஃபார்ம்டு. இரவு உணவு யாருக்கெல்லாம் வேணுமோ வரவங்க வந்து டிஃபன் பாக்ஸ் எடுத்து வந்தீங்கன்னா உங்களுக்கு நான் மூணு ச புல்காவோ நாலு சப்பாத்தியோ போட்டு கொடுத்துருவோம். எங்களுடைய டாப் குக் திரு வெங்கடேசன் அவர்களுடைய த தலைமையில் ஒரு சிறப்பான உணவு உங்களுக்கு கிடைக்கும். உணவுக்கான முழு செலவையும் நான் ஏற்றுக்கொள்கின்றேன். வேறு ஏதாவது எனக்கு வந்து நான் மக்களுக்கெல்லாம் பலாப்பழம் கொடுக்குறேன், மக்களுக்கெல்லாம் வந்து நான் வாழைப்பழம் தரேன்னா, மக்களுக்கு வந்து நான் ஸ்வீட் தரேன், அதெல்லாம் வந்து நம்ம எல்லாம் சேர்ந்து பண்ணுவோம். நம்ம வீடு கல்யாணம் மாதிரி தான் இது. நம்ம ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி இது மாதிரி சேர்ந்து இருந்தால் தான் வந்து நல்லது நடக்கும் இந்த நாட்டுக்கு. ஸோ பாண்டிச்சேரியில் வந்து மே பன்னிரெண்டு ஒரு பெரிய திருவிழாவுக்கு எல்லாரும் தயாராகி கொள்ளுங்கள். ஒன்று, ஆக்சுவலாக சங்கமித்திரான ஒரு கன்வென்ஷன் சென்டர் இருக்குது. ரேட்டுக்காக இல்லை, பட் அது கொஞ்சம் தள்ளி இருக்குது. ஸோ இந்த இந்த மண்டபத்தை ஃபிக்ஸ் பண்ண உதவி செய்த அபி டைல்ஸோட உரிமையாளர் எங்களுடைய அன்பு சகோதரருக்கு எங்களுடைய அன்பான நன்றி. அவர் தான் எனக்கு டைல்ஸ் தான் சப்ளை பண்ணது. ஸோ அவர் ரொம்ப அந்த ஊரில் நல்லா தெரிந்த அபிகிருஷ்ணா டைல்ஸ்னால் எல்லாருக்குமே தெரியும். அவர் தான் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணார். அவருக்கு ஸ்பெஷல் thanks. So திரும்பவும் சொல்லிடுறேன், ஆக்சிஜன் கான்சன்ட்ரேட்டர் உங்கள் ஊரில் வைக்கணும். எங்கள் நாங்கள் பத்திரமா வச்சுக்கிறோம்னு சொல்லுங்க, எங்களை நம்பி கொடு. திருவண்ணாமலை எங்கே வேணா இருக்கலாம், எந்த குக்கிராமம் வேணா இருக்கலாம், ஆனால் கொடுக்குறோம். வித்திர மட்டும் செஞ்சிடக்கூடாது. அது வந்து நம்மளை நம்பி எத்தனை ரெண்டாயிரம் ஆக்சிஜன் கான்சன்ட்ரேட்டர், ஒரு கான்சன்ட்ரேட்டர் வந்து ஐம்பதாயிரம் ரூபாய்னா நீங்கள் பார்த்துங்க. நம்மளை நம்பி ஒருத்தவங்க கொடுக்குறாங்க, ஒரு அமைப்பு கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னால் அந்த அளவுக்கு பேர் வாங்கியிருக்கோம் ஆண்டாள் பக்தர்கள் பேரவை. அதுக்கும் இந்த மே பன்னிரெண்டு ப்ரோக்ராம் ரெஜிஸ்ட்ரேஷனுக்கும் number nine one five zero three nine one five zero six two three six two three தொண்ணூத்தொன்று ஐம்பது அறுநூத்தி இருபத்தி மூணு அறுநூத்தி இருபத்தி மூணு. விதையை பார்ப்போம் பதினெட்டு என்ன சொல்லுதுன்ட்டு. நாம் ஜெயிக்கிறோம், நாம் தோக்குறோம், ஒன்றுமே இல்லாமல் போகிறோம், இதெல்லாம் மேட்ரே இல்லை. நாம் வந்து இஷ்டப்பட்ட வேலையை செய்தோமா என்பதுதான் பார்க்கணும். செய்கிறோமான்றதை கவனிக்கணும். நிறைய பேர் லைஃப்பில் வீட்டோடைய கமிட்மெண்ட்காக, அப்பாவுக்கு மருந்து வாங்க காசு வேலைக்கு போகிறேன், அக்கா கல்யாணம் பண்ணோம், தங்கச்சி கல்யாணம் பண்ணோம், வீட்டு கடன் அடைக்கிறதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பிஇ படிச்சுட்டு அவன் வந்து ஒரு செக்யூரிட்டி வேலைக்கு போயிட்டுருப்பான். இதெல்லாம் நான் பார்த்துருக்கேன். இல்லை ப்ரொஃபஷனலாக குவாலிஃபைடு ஒரு ஒரு எஜுகேஷன் பேக்ரவுண்ட் இருக்கும், ஆனால் ஒரு ஃபார்மசியில் வேலை பார்த்துட்ருப்பான், ஒரு பழக்கடையில் வேலை பார்த்துட்ருப்பான். நம்ம அந்த அன்பு சகோதரர்கள் வந்து அவங்க வந்து பிடிச்ச வேலையை பண்ணல. அவனுக்கு ஒரு பிடிப்பு இருக்கும், நான் ஏரோஸ்பேஸில் போயிருக்கணும், நான் வந்து ஒரு நர்சிங் ப்ரொஃபஷன் ரொம்ப பிடிக்கும், அது போல் ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு ஆசை இருக்கும். அதெல்லாம் விட்டுட்டு அன் அன்ஃபார்ச்சுனேட்லி அவங்க வந்து எப்படி இயங்குவாங்கன்னா பணத்துக்காக, அதாவது தன்னுடைய ஃபேமிலி சுச்சுவேஷனுக்காக. அப்போது நீங்கள் ஜெயிக்கிறீங்க தோக்குறீங்க எனக்கு மேட்டர் இல்லை, நீங்கள் இல்லாமல் கூட போகலாம், அது மேட்டர் இல்லை. ஆனால் உங்களுக்கு பிடித்த வேலையை மட்டும் செய்கிறத மட்டும் விட்டுறாதீங்க. ஏதாவது ஒரு விஷயம் இல்லை, எப்படியாவது நமக்கு பிடிச்ச வேலைக்கு வேலைக்குள்ளே நம்ம போயிடணுன்றதான் என்னுடைய ஆசை. எனக்கு வந்து அது போல் வந்து வாஸ்து என்பது எனக்கு ரொம்ப பிடித்த வேலையாக இருந்தது. இது பணம்ன்றதுக்காக, பணம் செகண்டரி, பயப்படுறது. எங்கே போனாலும் நம்ம படித்த படிப்பு எங்கே இருந்தாலும் சோத்துக்கு வழி இருக்க போகுது. நம்ம சோத்துக்கு வழி இல்லாமல் இந்த ஃபீல்டுக்கு வரல மற்றவங்க மாதிரி. எனக்கு தொழில் இருக்குது, எனக்கு வந்து இன்றைக்கும் வந்து திரும்பி பார்க்குற அளவுக்கு ஒரு பத்து பேர் சம்பளம் கொடுக்குற அளவுக்கு நம்மளை கடவுள் வச்சுருக்காரு. நான் யாரையும் புல்லாம் பண்ணல.
ஒரு டைமில் வந்து அந்த வாஸ்துல வந்து எனக்கு ஒரு ஒரு சின்ன ஒரு ஒரு அது ரொம்ப பிடிச்ச, ஏன்னா அது மீட்டிங் பீப்புள், அது ஒரு பெரிய ஒரு போதை. நான் ஒரு ஒரு நான் உட்கா ஒரு என்ன சொல்றது, ஒரு பொண்ணு பின்னாடி இப்போ சுற்றி பொண்ணு விட்டு கிடைக்கிற போதையை விட, சாராயத்தை கிடைக்கிற போதையை விட, நான் எனக்கு மற்ற ட்ரக்ஸ் யூஸ் பண்ணதில்லை, எனக்கு தெரியாது. ஒரு காலம் அதுதான் உச்சக்கட்ட போதைனா, அதை விட ஒரு பெரிய போதையாக பீப்புளோட இன்ட்ராக்ஷன் இருக்கும். ஏன்னா இந்த அது வந்து ஒரு ஒரு அது ஒரு ஒரு அது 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 பயணப்பட்டிருந்தா தான் அந்த உண்மை தெரிஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் வந்து அதில் ஒரு எனக்கு ஒரு டைமுக்கு அப்புறம் நான் வந்து என்னுடைய சகோதரர் இறந்து மறைந்த சுப்பிரமணியனுடைய லைஃப்பில் தான் அவர் ஒரு இடத்துல இருந்தால் பெட்டராக இருக்கும்ன்ட்டு அவர் ஒரு இடம் பார்க்குறாரு. அவருக்கு ஒரு குறிப்பிட்ட தவறு இருக்குது. ஐம்பதுக்கு மேற்பட்ட இடங்கள் பார்க்குறாரு. ஐம்பதுக்கு மேற்பட்ட இடங்கள் ஒரே தவறோட தான் இருந்தது. அப்போ நான் ஒரு தெளிவான முடிவுக்கு வந்தேன். அவர் இறந்ததுக்கு நான் காரணம். ஏன்னா வந்து என்னுடைய என்னுடைய நான் பண்ண பாவங்கள் எல்லாமே அவர் அவருடைய நெகட்டிவ் கர்மாக அவர் எடுத்துக்கிட்டு அவர் தன்னை உரிய உயிரை பலி கொடுத்துட்டு எப்படி ஒரு ஒரு மன்னரை காப்பதற்காக அந்த மெய் காப்பாளன் வந்து உயிரை கொடுப்பானா அது போல இறந்து போயிட்டார். அப்போ நான் புரிஞ்சுக்கிட்டது என்னன்னா, ஒரு ஒரு மனிதனுக்கு இதுதான் நடக்கணுன்றதுதான் விதி. அது வந்து எந்த வாஸ்து ஜோசியமும் மாற்ற முடியாது, உண்மை. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வந்து எனக்கு ஒரு ஜோதிடர் சொன்னார், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நீ ஒரு டாப் மேனாக மாறிடுவ, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல வந்து உலகம் மெச்சக்கூடிய ஒரு மனிதனாக இருப்ப. நான் என்ன நான் எனக்கு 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 என்ன தெரியும்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி இது வந்து நெகட்டிவாக யாரும் எடுத்துக்கூடாது. எனக்கு ஒரு ஒரு எனக்கு ஒரு இன்ட்யூஷன் இருக்கு இல்லையா, நாலு வருடங்கள் அந்த டைமுக்கு நம்ம இருக்கிறோம் அப்படின்றது ஒரு நம்ம உயிரோடு இருக்கின்றதே ஒரு பெரிய விஷயம். என்னோட எனக்கு உடல்நிலை, நான் கடந்து வந்த விஷயங்கள் தெரியும் இல்லையா எனக்கு. அப்போது அவர் சொன்னதான் நடந்தது. அதாவது வந்து அவர் சொன்னது நடந்ததுன்னா மற்ற விஷயங்கள் அதோட தொடர்புடைய விஷயங்கள்லாம் நடந்தது. அவர் ஜோதிடமா ஒரு நான் போய் யார்ட்டையும் ஜோசி புக்கு காமிச்சு எனக்கு சொல்லுங்கன்னு சொல்ல, கேஷுவலாக ஏர்போர்ட்டில் உட்காந்து பேசின விஷயம் அது. கொச்சின் ஏர்போர்ட்டில் குருவாயூர் கோயில் போகும்போது ரெண்டாயிரத்தி பதினொன்றில் நான் நடந்த விஷயம் அது. அந்த பாயிண்ட் here is, நல்ல ப்ரிடிக்ட் பண்ணி இது மாதிரி சொல்கிற விஷயங்கள் வந்து உண்மைன்னு நம்ம எடுத்துக்கிற பட்சத்தில், அப்போ இந்த இடத்துல வீ வீடோ நேரங்காலமோ நம்ம செய்த ப்ளஸ் மைனஸ்லாம் விட்டுட்டு அது நடக்கணும் போது நடக்குது. அது ப்ரொஃபஷனலான ஜோதிடர்களால் சொல்ல முடியுது. சும்மா அந்த கத்துக்குட்டிலாம் அந்த half day one hour five minutes ஜோசியக்காரங்களாம் இருக்காங்க, போய் கிளாஸ் போயிட்டு ஃபைவ் மினிட்ஸில் நான் ஜோசியக்காரன் ஆகிட்டேன், அவங்களாலாம் முடியாது. அப்போது நான் அது மாதிரி இப்போ இந்த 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 பேசேஜில் இருக்கும்போது நான் ஒரு விஷயம் என்ன புரிஞ்சுக்கிட்டேன்னா, நம்ம கடந்து வந்த பாதை ஒரு எனக்கு ஒரு சமீபத்தில் கூட ஒரு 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 ரொம்ப ரொம்ப வேண்டப்பட்ட ஒரு பெண்மணி, ரொம்ப என்கிட்ட ரொம்ப அன்பாக இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி, ஒரு அன்பு சகோதரி, அவங்க வந்து சொல்லியிருக்காங்க, என்ன புடுங்குற வாஸ்து அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அது நான் ரொம்ப கேள்விப்பட்டப்போ ரொம்ப சங்கடமாக இருந்தது.
இப்போ நான் வந்து மனசில் நினச்சிக்கிட்டேன், இப்போ நல்லவேளை நம்ம வந்து இந்த ஃபீல்டு விட்டு எஸ்கேப் ஆகிட்டோம், இல்லைன்னா வந்து நம்ம இன்னும் ஒரு இது போல் சுடு சொற்கள்லாம் என்னால் தாங்க முடியாது. ஏன்னா கூட நேரில் பார்க்கும்போது அண்ணன் கையை பிடிச்சி ரொம்ப லவ்வபுளாக பேசிட்டு பின்னாடி வந்து இந்த இந்த மாதிரி ஒரு மோசமான கெட்ட வார்த்தையோட, அது நான் எனக்கு எனக்கும் அந்த இதுக்கும் எந்த தப்பும் நான் பண்ணல, எந்த தவறும் நான் செய்யலை. ஆனால் அது வந்து நான் செய்த தொழிலே வந்து ஒரு மட்டம் தட்டுற மாதிரி ஒரு வா வாசகத்தை சொல்லும்போது என்ன நடந்தது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை சொல்லும்போது அப்போ நான் அந்த இடத்துல நான் புரிஞ்சுக்கிட்டது ஒன்று தான், நம்ம லயித்து பண்ணோம், நம்ம ரசித்து பண்ணோம் அந்த வேலையை. இப்போ நமக்கு அது வேணான்றது முடிவு. ஏன்னா அதை விட ஒரு பெட்டர் பார்த்து பெட்டராக நமக்கு வந்து இன்னும் ஒரு ஒரு நான் மேக்ஸிமம் வந்து தான் பீரியட்னு எனக்கு தெரியும். எனக்கு அதுக்குள்ளேயே நான் ஒரு பத்து இண்டஸ்ட்ரி எஸ்டாப்ளிஷ் பண்ணணும், ஒரு ஒரு ஆயிரம் பேருக்கு வேலை கொடுக்கணுன்ற ஓட்டத்தில் இருக்கும்போது அந்த வலி கொஞ்சம் இருந்தாலும் அப்போது நான் வந்து சொல்கிறது என்னென்னா, இது போல் தருணங்கள் உங்களுக்கும் ஏற்படும். நீங்கள் செய்யும்போது வந்து குத்துறதுக்கு நீங்கள் அதில் தான் இருந்தாகணும்னு சொல்ல உங்களை நல்லா கடப்பாரை வச்சு குத்துனா கூட நீங்கள் அதுக்காக நீங்கள் பின் வாங்கிடாதீங்க. நீங்கள் ரசித்து ப பண்ணுற வேலையாக தொடர்ந்து பண்ணிகிட்டே இருங்க. அதுதான் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா வாழ்க்கையில் எல்லாருமே அந்த நான் சொல்கிற விஷயத்த பண்ணுறதில்ல. ஏனோ பிறந்தோம் ஏனோ வாழ்ந்தன்ற இடத்துல நீங்களாவது வந்து நீங்கள் அப்படி இருக்காதீங்க. அப்படி இருந்தீங்கன்னா மாற்றிக்கங்க. ஸோ என் லைஃப்பில் நடந்து உங்களுக்கு சொல்கிறேன், நீங்களும் சேஞ்ச் பண்ணீங்க. நம்பர் ரெண்டு, இறுக்கமான சூழலை எதிர்கொண்டு நீங்கள் வந்து அப்படியே வந்து எல்லாமே எனக்கு தான் அப்படின்னு வந்து நீடிச்சுட்டே இருக்க முடியாது. அதாவது வந்து பயங்கர இறுக்கமான சூழல், இனிமேல் நம்மளால் அந்த ப்ரெஷர் தாங்க முடியாது, அடுத்த நொடி சாவு தான் அப்படின்ற ஒரு இடத்துல சாவை நோக்கி மட்டும் போயிடாதீங்க. ஏன்னா அந்த அந்த நொடிக்கு அடுத்த நொடி நம்ம வாழ்றதுக்கான ஒரு லாக் ஓப்பன் ஆகும். இப்போ நான் ச சமீபத்தில் கூட ஒரு ஒரு ரெண்டு மூணு தற்கொலை நடந்த விஷயங்கள் வீட்டுக்குள்ளே ஒரு மூணு மாதத்துக்குள்ளே போனப்போ கூட அதில் வந்து யூனிஃபார்மாக சொன்னதுன்னா பணத்துக்காக தற்கொலை பண்ணிக்கிறாங்க. இது என்னத்துக்கு வேணால் தற்கொலை பண்ணீங்க, பணத்துக்காக ஏன் ஏன் தற்கொலை பண்ணுறீங்க அப்படின்னு தான் என் கேள்வி. அப்போ நீங்கள் பணத்துக்காக தற்கொலை பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் வீட்டில் இருக்க மற்றவங்க எல்லாருமே என்ன நீங்கள் விஷயம் எடுத்துக்கணும்னா, நான் ஒரே ஒரு விஷயம் தான் நீங்கள் எடுத்துக்கணும். அந்த அடுத்த நொடி நம்ம வந்து நம்ம நம்ம கணவரோ நம்ம பொண்டாட்டியோ பணத்துக்கு பயந்து தானே செத்து போனாங்க, மருந்து குடிச்சு. ஒரு ஒரு லேடி வந்து நிறைய பேருக்கு இடம் வாங்கி தரல, ஒரு கெட்ட பேர் ஆகிடுது. எங்கே நம்ம இருந்தால் நம்ம குடும்பத்துக்கு இப்போ நம்முடைய ஆம்பளை பிள்ளைங்க பொம்பளை பிள்ளைங்க கெட்ட பேர் வரும்னு சொல்லி சூசைட் பண்ணிக்கிறாங்க. அப்போ அந்த பணம் தானே. அப்போது அந்த பணத்தை அதிகமாக சம்பாதிக்கன்றது தான் மிச்சம் உயிரோடு இருக்கவனுடைய எய்மாக இருக்கணும். அப்போ அது நடக்கணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து உங்களுக்கும் வந்து நிறைய தடங்கள் வரும், நிறைய தடை வரும், இருக்கட்டும், எல்லாமே அப்படி தான் இருக்கும். ஆனால் கடைசி இதோட இதுக்கப்புறம் செத்து போனோம் அதுதான் நமக்கு வந்து முடிவு அப்படின்னா தயவுசெய்து சாவை தேர்ந்தெடுக்காதீர்கள். ஏன்னா அந்த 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 நொடியில தான் உங்களுக்கு மாற்றம் ஏற்படும். எனக்கு ஏற்பட்டிருக்கு, உங்களுக்கும் ஏற்படும், ஞாபகம் வச்சுங்க.
உன்னை சுற்றி உள்ளவர்களை நீ மகிழ்ச்சியாக வைத்திருக்க விரும்பினால் முதல் நீ மகிழ்ச்சியாக இரு. உன்னிடம் இல்லாத ஒன்றை நீ யாருக்கும் கொடுக்க முடியாது. நான் என்னை சுற்றி எல்லாம் ஹாப்பி. இப்போ நேற்று ஒரு மீட்டிங் நடந்தது. எனக்கு நிறைய ப்ரெஷர் இருக்குது, ஸ்ட்ரெஸ் இருக்குது, இருந்தாலும் ஹாப்பியான ஒரு மீட்டிங், ஒரு ரொம்ப நல்ல மீட்டிங் அது. எல்லாருமே சிரித்து சந்தோஷமாக போனோம், அவ்வளோதான். அந்த அப்போது உங்களுக்கு ஆயிரம் ப்ரெஷர் ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் தயவு செய்து அந்த ஸ்ட்ரெஸ்ஸை ப்ரெஷரை வந்து பிறருக்கு வந்து பாஸ் ஆன் பண்ணாதீங்க. ஏன்னா இந்த மகிழ்ச்சின்ற ஒரு விஷயம் வந்து நீங்கள் பிறருக்கு கொடுக்காமல், பிறருக்கு உங்களை சுற்றி இருக்கவங்களுக்குலாம் அது வந்து அது போல் மகிழ்ச்சியை கொடுக்காம வைத்திருக்காமல் உங்களுக்கு அந்த மகிழ்ச்சி திரும்ப கிடைக்காது. உங்களுக்கு மகிழ்ச்சி வேணும்னா மகிழ்ச்சின்ற விதையை நம்ம சுற்றி இருக்கிற அத்தனை பேருக்கும் விதைச்சிருங்க. அத்தனை பேருக்குள்ளேயும் மகிழ்ச்சி கொப்பளிக்கும். எந்த நெகட்டிவிட்டியும் வேணாம். அவன் சொன்னா இவன் சொன்னா அந்த நிறைய குறை எதுவுமே நமக்கு வேண்டாம். நாம் வந்து அந்த குதிரைக்கு லாடம் கட்ட மாதிரி இலக்கை நோக்கி பிரயாணப்படுவோம். ஆனால் எல்லாருமே மகிழ்ச்சியோடு இருக்கணும், அவ்வளோதான். அப்போ இன்னைக்கு வந்து ஒரு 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 பர்டிகுலர் விஷயம், ஒரு பொருள் வாங்கணும், ஒரு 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 ஸ்ட்ரெஸ்ஃபுல் ஆக்டிவிட்டி. எனக்கு ரொம்ப வேண்டப்பட்ட ஒரு ரொம்ப வேண்டப்பட்ட ஒரு அன்பு சகோதரி, அவங்க வந்து எனக்கு ஒரு வாடிக்கையாளர் பெங்களூரில். அவங்க நான் ஃபோன் பண்ணுறேன். ஒரு ஆயில் ஆயிலோட ஒரு பொருள், ஆயில் இல்லாமல் ஒரு பொருள் வாங்கணும்னு சொல்கிறது ஆயிலோட ஒரு பொருளை. அவங்க ஆயில் வேண்டாம், அது நல்லதில்லை, இது வாங்குங்க, உங்களுக்கு என்ன ப்ராப்ளம், நாளைக்கு அது உங்களுக்கு ப்ராப்ளமேட்டிக்காக இருந்ததுன்னா நான் ஆயில், நான் ஆயில் அந்த ஆயிலோட கொடுக்குற பொருளை வாங்கிட்டு நான் நான் ஆயில் நான் வந்து மாற்றி கொடுத்துறேன், பொருளை வாங்கிக்கிறேன். இப்போ நான் வந்து நான் ஆயில் கொடுக்குறேன், உங்களுக்கு அந்த நான் ஆயில் பெர்ஃபார்மன்ஸ் சரியில்லை, ஆயில் பெர்ஃபார்மன்ஸ் தான் சரியாக இருக்குன்னா ஆயில் ப்ராடக்டை நான் கொடுக்குறேன், ஏன் கவலைப்படுறீங்க அப்படின்னு சொன்னோடனே கூட இருந்த நண்பர் ஷாக் ஆகிட்டார். அப்போ அதுக்கு காரணம் என்ன? அவங்க சொன்ன ஒரே விஷயம் தான், see it is for doctor A P C அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னாங்க. அப்போனா அந்த அளவுக்கு நமக்கு நாம் அவங்க லைஃப்பில் ஒரு பாசிட்டிவிட்டியை புதைச்சிருக்கோம். இப்போ நான் வந்து அவங்களுக்கு ஒரு நெகட்டிவிட்டியை புதைச்சிருக்கேன், அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு don't care ஆட்டிடியூடோட நான் நான் அவங்க கூட பிஹேவ் பண்ணியிருந்தேன், அவங்க கணவரோட பிஹேவ் பண்ணியிருந்தேன் அப்படின்னு சொன்னால் அந்த பாசிட்டிவிட்டியான பதில் அங்கே வந்து கிடைக்காது. ஏன்னா எனக்கு இன்னொரு லைனில் கான்ஃபரன்ஸ் பண்ண லைனில் கேட்டவர் வந்து ஸ்டன் ஆகிட்டார். அப்போ ஓகே சார், நோ ப்ராப்ளம், அவங்க தெளிவாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது நீங்கள் வந்து எதை கொடுக்குறாங்க அதை தான் பல மடங்காக திரும்ப பெறுவாய். மகிழ்ச்சி கொடுங்க, மகிழ்ச்சி உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். தன்னம்பிக்கை கொடுங்க, தன்னம்பிக்கை கிடைக்கும். நம்பிக்கை இடத்துல கொடுங்க, உங்களுக்கு நம்பிக்கை, உங்களோட நம்பிக்கை அதிகமாகும். நீ இன்று துவங்காவிட்டால் நாளை முடிக்க மாட்டீர்கள். இது நாலாவது முக்கியமான விஷயம். இன்னைக்கு நீ ஒரு விஷயத்தை செய்யணும், அது இன்னைக்கு துவங்கலை, இன்னைக்கு செய்ய முடியலன்னா நாளைக்கு கட்டாயம் பண்ண மாட்டீங்க. It means என்னன்னா போஸ்ட்பான் பண்ணாதீங்க, இது தள்ளி போடாதீங்க. தள்ளி போடுறோம் லைஃப்ல உருப்பட மாட்டான், விளங்க மாட்டான், வீணாக போயிடுவான், அவெல்லாம் வந்து அடிபட்டு தான் சாவான் அப்படின்னு ஏன் இப்படி நாலு விஷயம் நெகட்டிவாக சொல்கிறேன்னா, இவனை போகிற ஆட்கள்லாம் இந்த இந்த இந்தியாவோட தீவிரவாதிகள், இந்த இந்த பூமிக்கே ஒவ்வாத ஆட்கள். இது போகிற ஆட்களை வச்சுக்காதீங்க. இந்த நொடி, இந்த டிசிஷன் மேக்கிங் தான் ரொம்ப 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 முக்கியம். இந்த நொடி let us start அப்படின்ற ஒரு விஷயம்தான் ரொம்ப முக்கியம். அப்போ இந்த நொடின்ற ஒரு விஷயத்தோட தான் நம்ம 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 பக்கத்தில் இருக்கவங்களாம் இருக்கணும். நாளைக்கு பார்த்துக்கிறேன், அடுத்த நொடி எனக்கு ஃபைவ் மினிட்ஸ் டென் மினிட்ஸ் இந்த கதையை அந்த பஞ்சாயத்தே வேணாம். ஃபாஸ்ட், ஸ்பீடு, ஸ்விஃப்ட், இதுதான் வந்து ஒரு மனிதனுடைய இயல்பாக இருக்கணும். ஸோ நாளை இன்று நீ துவங்க விட்டோம்னா நாளைக்கு அந்த வேலையை செய்ய முடியாதுன்றதை புரிஞ்சுங்க. எதிர்பார்ப்பதை விட எதிர்கொள்ள தயாராக இருங்கள். நீங்கள் ஒருத்தர்கிட்ட போய் இப்போ வந்து ஒரு ஒரு ஏதோ ஒரு சூழ்நிலை என்று நீங்கள் இந்த விஷயம் ஒரு எனக்கு பணம் எதிர்பார்க்குறீங்க அப்படின்றத விட எதிர்கொள்ள தயார். அந்த இப்போ நீங்கள் பணம் கடன் கொடுக்கணுமா, இந்த கடன் கடன் கொடுக்குறவங்க வந்து நீங்கள் எதிர்க்கு ஃபேஸ் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் இந்த கடன் கொடுக்கறதுக்காக இன்னொரு கடனை வாங்கி இன்னொரு வட்டி அஞ்சு வட்டிக்கு பத்து வட்டி வாங்கி எட்டு வட்டிக்கு ஒம்பது வட்டி வாங்கி கடன் அடைச்சி கடன் கடனாக தான் இருக்கும். ஒரு கடன்காரன் வந்து கெட்ட பேர் வாங்கி அப்புறம் ஊரில் இருக்க அத்தனை பேருக்கும் நம்ம கெட்ட பேர் வாங்கணும். இன்ஸ்டன்ட் இப்போ கடன் கொடுக்குறோமா, நம்ம ஒரு ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் பத்து லட்ச ரூபா ஒருத்தன் கொடுக்கணும், அஞ்சு பேர் கொடுக்கணும், ஐம்பது லட்ச ரூபா கொடுக்கணும். அந்த பத்து லட்சம் பேர் அந்த பத்து லட்சம் பேர் அஞ்சு பேர்கிட்ட வாங்கியிருக்குமா, அஞ்சு பேர்கிட்ட சொல்லிடு, ஒரு வருஷம் எனக்கு டிஸ்டர்ப் பண்ணாத, நான் கொஞ்சம் business பண்ணுறேன், எனக்கு வந்து சொத்து இருக்குது, சொத்து இருக்குன்னா இதை நான் விற்று கொடுக்குறேன், சொத்து இல்லைன்னா நான் சம்பாதிச்சு தான் கொடுக்கணும், இல்லைன்னா செத்து போகணும், என்ன உன்னோட ஆப்ஷன் என்ன அப்படின்னா அவங்கள அலோவ் பண்ணிவிடுவாங்க. யாருமே அவங்கள அவனுக்கு என்ன கடன் கஷ்டம் இருந்தாலும் அவங்கள ப்ரெஷரைஸ் பண்ண மாட்டாங்க. அப்போது நீங்கள் வந்து கடன் அடைப்பதற்காக இன்னொரு இடத்துல எதிர்பார்ப்பது, அப்புறம் ஏதோ ஒரு விஷயத்துக்காக எதிர்பார்த்து எதிர்பார்த்து வாழ்றதை விட எதிர்கொண்டு வாழ பழகுங்கள். அது ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும். அதே போல் இது இது இதோட தொடர்புடைய இன்னொரு விஷயம், ஒரு வானத்தில் வந்து உயரமாக வந்து ஒரு பறவை பறந்துட்டு இருக்கு. அந்த பறவை பறக்கும்போது அதோட இறகு ஒன்று கீழே விழுந்துருது. உடனே தன்னோட இறகு விழுந்துருச்சுனால அந்த பறவை தன்னுடைய பயணத்தை நிறுத்திட்டு அப்படியே அங்கேயே போய் உக்காந்துறது இல்லை, அது பாட்டு பயணப்பட்டு தான் இருக்குது. அதே போல் நம்ம லைஃப்லையும் சிலர் வருவார்கள், சிலர் இருப்பார்கள், எல்லாரும் போயிடுவாங்க. ஆனால் நம்ம தனியாக வந்தால் தனியாக தான் போகிறோம். இங்கே வந்து நம்ம யாருமே இல்லை, என்னை விட்டுட்டாங்க, எனக்கு இது மாதிரி நடந்து போச்சுன்னு இந்த மாதிரி புலம்புறதுக்கெல்லாம் நம்ம ஆள்லாம் தேடாமல், எப்படி பறவை இற அதோடைய தன்னுடைய சொந்த இறகு விழுந்தாலும் அது வானத்தில் பறக்கும்போது அது தொடர்ந்து பயணப்படுதோ, எவன் வந்தாலும் வராட்டிலும் இருந்தாலும் இல்லாட்டிலும் நம்ம கூட வாழ்ந்தாலும் வாழாட்டிலும் உங்களோட பயணம் தொடர் தொடரப்பட்டே ஆக வேண்டும். அதுதான் வந்து ஒரு மனிதனுக்கு வந்து மிகப்பெரிய தன்னம்பிக்கையை வர வைக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். நீங்கள் தனியாக போகிறீங்கன்னா எந்த பாதையை வேணால் சூஸ் பண்ணலாம். நீங்கள் கூட்டமாக போகிறீங்கன்னா இப்போ நம்ம கூட வந்து ஒரு கரடு முரடான பாதை இருக்கணும். எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன். அவங்க வந்து ஒரு ஹேண்டிகேப் இருக்காங்க, அவங்கள கூட்டு போக முடியாது, நடக்க முடியாது. வயசானவங்க இருக்காங்க, நடக்க முடியாது.
மூச்சு வாங்கும், இது போல் நிறைய விஷயங்கள் சொல்லலாம். அப்போ இதே நீங்கள் தனியாக போகிறீங்கன்னா நீங்கள் உட்காந்து போகலாம், ஒரு ஒரு ஸ்டெப்புக்கும் உட்காந்து போகலாம், உருண்டு போகலாம், என்ன வேணால் எப்படி வேணால் போகலாம். அப்போ நீங்கள் தனியாக வந்து ஒரு போராட்டம் என்பதே வந்து ஒரு பெரிய வரப்பிரசாதம் தான். அது நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ என்ன முடிவுகள் வேணால் எடுக்கலாம், என்ன யாருக்கும் பைண்டிங்லாம் கிடையாது. ஸோ கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள். அப்போது அந்த பறவை எப்போல்லாம் பார்க்குறீங்களோ, எப்போல்லாம் பறவையோட இறகை பார்க்குறீங்களோ, நான் சொன்ன இந்த விஷயத்தை ஞாபகம் வச்சுங்க. வந்து இருந்துட்டு போயிட்டானே அப்படின்னு புலம்பிட்டு என்ன பிரயோஜனம் கிடையாது. நோ யூஸ் அட் ஆல். கொஞ்சம் கவனம் இருக்கட்டும். மற்றவர்கள் மற்றவர்கள் பிரச்சனை பிரச்சனை அது இது வந்து அதுக்கு அடுத்த ஒரு விஷயம். ரெண்டு முக்கியமான விஷயம். மற்றவர்கள் பிரச்சனையை வந்து உங்கள் பிரச்சனையாக ஆக்காதீங்க, உங்கள் பிரச்சனையை மற்றவர்கள் பிரச்சனையாக ஆக்காதீங்க. லைஃப் ஒழு உருப்படியாக இருக்கும், ஒழுங்காக இருக்கும். உங்களுக்கு ஒரு பிரச்சனையை நீ ஃபேஸ் பண்ணிக்கோ, அவனுக்கு பிரச்சனையை அவன் ஃபேஸ் பண்ணிப்பான். நீ அவன் பிரச்சனையை தூக்கி உன் பாக்கெட்டில் விட்டுட்டு ஐயோ என்னுடைய நண்பன் உயிர் நண்பன் இப்படி கஷ்டப்படுறானே அப்படின்னு வந்து நீங்கள் கஷ்டப்படாதீங்க. அப்புறம் உங்களுடைய லைஃப் வந்து ரூயின் ஆகிடும். உங்கள் லைஃப் வந்து கஷ்டப்படுவீங்க, கஷ்டப்படுத்திப்பீங்க, உங்கள் லைஃப் சங்கடத்துக்குள்ளாய்ப்பீங்க. நம்பர் ரெண்டு, உன் பிரச்சனையை அடுத்தவங்க கொடுக்காத. உன் பிரச்சனை நீ ஃபேஸ் பண்ணி. ஏன்டா உனக்கு தானே கடவுள் கொடுத்துருக்காரு, ஏன் ஊரு ஃபுல்லாக வந்து வந்து பட்டி தொட்டிலாம் பரப்பிக்கிட்டு சொக்கலிங்க பிரச்சனையா சொக்கலிங்க let him face இட்டு அவன் வந்து ஃபேஸ் பண்ணுறான், சாவறான், செத்து போயிடறான், அது வந்து அவன் பாடு. நீ சொக்கலிங்கத்தோட பிரச்சனையை நீ ஷோல்டரில் போட்டுனா அப்புறம் உன்னுடைய இருக்கிற பிரச்சனை இது சேரும்போது நீ ஃபினிஷ்டு. இது எல்லாரும் பண்ணக்கூடிய தவறு. அவரவர் பிரச்சனை அவரவர் ஹேண்டில் பண்ணட்டும். கடவுள் வந்து ஒருத்தனுக்கு பிரச்சனை கொடுக்குறாங்கன்னா அவனால அதை சமாளிக்க முடியல அந்த பிரச்சனை கொடுக்குறாரு. சிலர் தவறாக சாவுன்ற ஒரு விஷயத்தை முடிவாக எடுக்கிறாங்களா, அது அவங்களுடைய கோழைத்தனம், அது அவங்களோட முட்டாள்தனம். சாவதற்கான பிறப்பல்ல. எல்லாருக்கும் பர்பஸ் இருக்குது. ஆண் பெண் திருநங்கையா பிறந்தவங்க எல்லாத்துக்கும் பர்பஸ் இருக்கு. நான் திருநங்கையா போறேன்னா போய் பிச்சை எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. திருநங்கை யார் பிச்சை எடுக்க சொன்னது? இன்னும் இன் ஆல் சென்ஸ் அவங்களுக்கு எனக்கு உள்ள உரிமை, உங்களுக்கு உள்ள பெண்களுக்கு உள்ள உரிமை அந்த எல்லா திருநங்கைகளுக்கும் உண்டு. கம்பீரமாக தொழிலை முன்னெடுக்கலாம். அவங்கள பாவம் எல்லாருமே வந்து ஒரு தவறாக தான் டீல் பண்ணுறாங்க, அசிங்கமாக தான் டீல் பண்ணுறாங்க. நம்ம தமிழ்நாட்டில் படுமட்டமாக நம்ம ஆட்கள் பண்ணுறாங்க. ஸோ கொஞ்சம் நாமும் வந்து கொஞ்சம் பெட்டராக வந்து விஷயத்தை கையால் பார்ப்போம். ஸோ நமக்கான பிரச்சனை நமக்கு கடவுள் கொடுத்துருக்காருன்னா அது உங்களால் ஹேண்டில் பண்ண முடியும்னு தான் கொடுத்துருக்காரு. அவர் வந்து பாரம் யாரால் எவ்வளோ சுமக்க முடியும்னு தெரியாமல் அந்த பிரச்சனைகளை கொடுப்பதில்லை. ஸோ உங்களால் முடியும், என்னால் முடியும், அப்படின்னா உங்களால் முடியும், என்னால் முடியும், உங்களால் முடியும், என்னால் மட்டுமே முடியும், உங்களால் மட்டுமே முடியுன்ற வார்த்தை மட்டும் வேண்டாம். அது வந்து திமிர் அந்த திமிர் அந்த கொழுப்படுத்த பேச்சு. அண்ட் நிறைவாக நான் சொன்ன பார்த்தீங்களா, ஒரு விலங்கு குளத்துல பெரிய ஆழமான குளத்துல வந்து விழுந்துச்சுன்னா அது பாம்பாக இருக்கலாம், என்ன விலங்கு இருந்தாலும் நீச்சல் அடித்து வெளில வந்துடும். அது நீச்சல் தெரியணும்னு அவசியம் இல்லை, அது ஆட்டோமேட்டிக்காக இன்பார்ன் குவாலிட்டி. ஒரு மனிதனுக்கு நீச்சல் தெரியாத மனிதன் குளத்தை விழுந்துட்டான்னா அவன் மூழ்கி செத்து போயிடுவான். ஏன்னா அவன் குளத்தை விழுந்தாலே மூழ்கி செத்து போயிடுன்ற நம்புறதால அவன் செத்து போகிறான். அந்த விலங்குக்கு அந்த நம்பிக்கை அவநம்பிக்கையில் அதனால அது உயிர் தப்பிக்குது. அப்போது ஒரு மனிதன் உயிர் வாழணும்னா அவநம்பிக்கை வேண்டாம், தன்னம்பிக்கை வேண்டும் என்றதுக்காக தான் இந்த விஷயம். ஸோ இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் ஃபாலோ பண்ணி பாருங்கள், சிறப்பாக இருப்பீங்க. ஸோ பாண்டிச்சேரி ஈவெண்ட்டுக்கு எல்லாருமே கியர் அப் ஆகும். திரும்பவும் கடைசியாக சொல்லிடுறேன், பாண்டிச்சேரிக்கும் ஆக்சிஜன் கான்சன்ட்ரேட்டுக்கும் நம்ம ஊரில் ஸ்டாக் பண்ணணும்னா அதுக்கான number nine one five zero six two three six two three. நன்றி, வணக்கம். இந்த அருமையான வாய்ப்பு திருச்செந்தூர் பரமுருகன் தாயாண்டாக நரசிம்மருக்கன் மனமார்ந்த நன்றி. ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாழும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே நரசிம்மன் திருவடியிலே செல்லும். நன்றி, வணக்கம். சார் கிருஷ்ணா.